அகிலம் நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகின் இன்றைய முக்கிய தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் மீண்டும் பாலஸ்தீன விவசாயிகள் மீது கடுமையான தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள பாலஸ்தீன விவசாயிகள் மீது இஸ்ரேலிய குடியேறிகள் தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். ஜோர்டான் பள்ளத்தாக்கு, கெப்ரான் மற்றும் பெத்தலகேம் ஆகிய இடங்களில் குடியேறியவர்களின் தாக்குதல்கள் நடைபெற்றதாக காலனித்துவம் மற்றும் சுவர் எதிர்ப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. அந்த ஆணையம் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில், சட்டவிரோத குடியேற்றங்களை சேர்ந்த இஸ்ரேலியர்கள் ஜோர்டான் பள்ளத்தாக்கு பகுதியில் குடிமக்களின் வீடுகள் மற்றும் கூடாரங்களை தாக்கி அவர்களது உடைமைகளை அழித்து அப்பகுதியில் உள்ள மேய்ப்பர்களை மிக கடுமையான அளவில் தாக்கியுள்ளார்கள் என்று ஆணையம் கூறியுள்ளது. இந்த தாக்குதல் வடக்கு ஜோர்டான் பள்ளத்தாக்கில் உள்ள ஈனல் ஹில்வே சமூகத்தில் குடிமகன் புவாட் ட்ரிமெக்னியின் வசிப்பிடத்தையும் அல் சகவுட் பகுதியில் உள்ள முகமது அபு மதவேன் கூடாரத்தையும் பாதிப்புக்குள்ளாகி இருப்பதாகவும், பெத்தலகேமுக்கு மேற்கே நகாலின் நகரில் பல பாலஸ்தீனிய விவசாயிகளை அவர்களது வயல்களுக்குள் ஆயுதமேந்திய குடியேற்றக்காரர்கள் தாக்கியதாகவும் அவர்களை வெளியேறுமாறு வற்புறுத்தியதாகவும் நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேலிய இராணுவம் காசாவிலும் மேற்கு கரையிலும் மிகப்பெரிய படுகொலைகளை அரங்கேற்றி வரும் சூழ்நிலையில், மறுபுறத்தில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் அங்குள்ள பாலஸ்தீன மக்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகின்றமை அங்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலிய பணைய கைதிகளின் விடுதலை தொடர்பாக கமாசுடன் ஒரு ஒப்பந்தத்தை விரைவில் செய்ய வேண்டும் என தெரிவித்து டெல் அவிவில் போராட்டத்தை நடத்தி வரக்கூடிய போராட்டக்காரர்கள் நெதன்யாகுவை உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருப்பதுடன் உடனடியாக நாட்டில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்து நெதன்யாகுவின் இருப்பிடத்துக்கு முன்னால் மிக பெரும் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார்கள். இந்த யுத்தத்தை நெதன்யாகு உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும், பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய உறவினர்களை உடனடியாக மீட்டுத் தர வேண்டும் எனவும், நெதன்யாகு பதவி விலக வேண்டும், தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற தொடர்ச்சியான கோரிக்கைகளின் தொடர்ச்சியாக மீண்டும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் தீவிரமடைந்துள்ளது. கைதிகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு அழைப்பு விடுப்பதை காட்டும் காட்சிகளை அல்கசாம் பிரிகேட்ஸ் வெளியிட்டுள்ள சூழ்நிலையில் கமாஸின் இராணுவ பிரிவு 2 இஸ்ரேலிய கைதிகளின் வீடியோவை தற்போது வெளியிட்டுள்ளார்கள். அவர்கள் பாலஸ்தீன கைதிகளுக்கு பரிமாறிக்கொள்ள குழுவுடன் உடன்படிக்கைக்கு பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கம் உடனடியாக வர வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றார்கள். அவர்கள் காசாவின் மீது இஸ்ரேலிய குண்டுவீச்சு தாக்குதலின் விளைவுகளை எச்சரிக்கை செய்துள்ளார்கள். அந்த வீடியோ பதிவில், இராணுவ அழுத்தம் எங்கள் கைகளில் நூற்றுக்கணக்கான கைதிகளின் மரணத்திற்கு வழிவகுத்தது மற்றும் மீதமுள்ளவர்கள் ஜூத விடுமுறை பாஸ்காவை தங்கள் அன்புக்குரியவர்களுடன் கொண்டாடுவதை நோக்கமாக கொண்டிருந்த போதும் நெதன்யாகுவினுடைய தாமதமான நடவடிக்கைகள் அவற்றை தடுத்தது என்று அந்த குழு குறிப்பிட்டுள்ளது. வீடியோவில் உள்ள கைதிகளில் ஒருவர் நெதன்யாகுவின் அரசாங்கம் பேச்சுவார்த்தைகளில் நெகிழ்வாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். இதனால் விரைவில் ஒரு ஒப்பந்தம் எட்டப்படும். நாங்கள் வன்முறை குண்டுவீச்சில் கடினமான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று அவர் கூறினார். சில நேரங்களில் நீங்கள் அனைவரும் எங்களை கைவிட்டு விட்டதாக உணர்கின்றோம். மற்றொரு கைதி அந்த வீடியோவில் தெரிவிக்கையில் இஸ்ரேலியர்களிடம் பேசுவதை காணலாம். ஒரு ஒப்பந்தத்திற்கு வழிவகுக்கும் பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதற்கு நீங்கள் ஆர்ப்பாட்டங்களை தொடர்வீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். மேலும் அரசாங்கத்திற்கு எவ்வளவு அழுத்தம் கொடுக்க உங்களால் முடியுமோ அனைத்தையும் நீங்கள் செய்ய வேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம் என அவர் அந்த வீடியோ பதிவில் தெரிவித்திருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகியுள்ளது. வடக்கு இஸ்ரேலை குறிவைத்து ஹிஸ்புல்லா மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேலில் உள்ள மெனாரா பகுதியை நோக்கி வந்த சந்தேகத்துக்குரிய வான்வெளி இலக்கை தாம் சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்தது. இருந்த போதிலும் பல ஆளில்லா ட்ரோன்களும் ஏவுகணைகளும் இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடித்ததாகவும் இதில் இஸ்ரேலியர்கள் சிலர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. வடக்கு இஸ்ரேலை ட்ரோன்கள் மற்றும் வழிகாட்டும் ஏவுகணைகளால் குறிவைத்ததாக கிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. லெபனானிலிருந்து கிஸ்புல்லா வெடிக்கும் ஆளில்லா விமானங்கள் மற்றும் வழிகாட்டப்பட்ட ATGMS ஏவுகணைகளை பயன்படுத்தி அல்மனாரா இராணுவ கட்டளை தலைமையகம் மற்றும் கோலானி படைப்பிரிவின் 51வது பட்டாலியன் மீது ஒரே நேரத்தில் ஒரு சிக்கலான தாக்குதலை நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருப்பதுடன் அதில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு கணிசமான சேதம் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்கள். ஏமனின் ஹவுதி படைகள் நேற்றைய தினம் அமெரிக்க இராணுவத்தின் MQ-9 reaper ட்ரோனை சுட்டு வீழ்த்தினார்கள் என்ற செய்திகளை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் தற்போது ஹவுதி படைகள் ட்ரோனை சுட்டு வீழ்த்துவதற்கு பார்க் 1 அல்லது பார்க் 2 என்று சொல்லக்கூடிய தரையிலிருந்து வான் ஏவுகணை மூலம் சுட்டு வீழ்த்தியதாக தற்போது செய்திகள் உறுதியாக இருக்கின்றது. இந்த ஏவுகணைகள் ஈரானிய புரட்சிகர காவலர் படையினால் தயாரிக்கப்பட்டதெனவும் இந்த ஈரானுடைய ஏவுகணைகளை கொண்டே அமெரிக்காவினுடைய MQ-9 reaper சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் இடம்பெற்ற விபத்து ஒன்றில் இந்தியாவை சேர்ந்த 3 பெண்கள் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் அனந்த மாவட்டத்தை சேர்ந்த ரேகா பென் படேல், சங்கீதா பென் படேல் மற்றும் மனிஷா பென் படேல் ஆகியோரே உயிரிழந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அமெரிக்காவில் உள்ள தெற்கு கரோலினாவில் உள்ள காரில் குறித்த மூவரும் சென்று கொண்டிருந்த போது மிக வேகமாக சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து பல அடி தூரம் மேலெழுந்து மரத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேகமாக வந்த கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து 20 அடி உயரத்தில் பறந்து பாலத்தின் எதிர்ப்புறத்தில் உள்ள மரம் ஒன்றின் மீது மோதி விபத்துக்குள்ளானதாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளார்கள். கார் வேக வரம்பை விட வேகமாக பயணம் செய்துள்ளது.
மரத்தில் மோதிய வேகத்தில் கார் சுக்குநூறாக நொறுங்கிவிட்டதாகவும் 3 இந்திய பெண்கள் உயிரிழந்த நிலையில் விபத்தில் உயிர் பிழைத்த ஒரு நபர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் கவலைக்கிடமான நிலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. வியட்நாம் நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் வூங் டி ஹிஜு நேற்றைய தினம் பதவி விலகியுள்ளார். ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்களை கருத்தில் கொண்டு தாமாகவே குறித்த பதவியிலிருந்து விலக வூங் டின் ஹிஜு தீர்மானித்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 67 வயதுடைய வியட்நாம் நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் பதவி விலகியுள்ளமை அந்த நாட்டின் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வியட்நாம் நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் வூங் டின் ஹிஜு மீது அதிகார துஷ்பிரயோகம், ஊழல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டன. இதற்கிடையே அவரது உதவியாளர் பாம் தாய் ஹா ஊழல் குற்றச்சாட்டில் அண்மையில் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் தற்போது புங் டிஜூன் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். மாலத்தீவு இந்தியா இடையிலான மோதல் போக்கு அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் புதிய அதிபராக முகமது முய்சு பதவியேற்றதிலிருந்து இந்தியாவுடனான மோதல் போக்கு மேலும் விரிவடைந்து வருகின்றது. சீனாவுக்கு ஆதரவானவர் என கருதப்படும் முகமது முய்சு இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதாக இந்திய வெளிவிவகாரத்துறை குற்றம் சுமத்தியுள்ளது. இந்தியாவின் எதிர்ப்பை மீறி கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு சீன உளவு கப்பலை மாலத்தீவு கடற்பகுதியில் நிறுத்த அனுமதி வழங்கியிருந்தார்கள். சுமார் 6 நாட்கள் முகாமிட்டிருந்த அந்த கப்பல் பின்னர் திரும்பி மீண்டும் சீனாவுக்கு சென்றது. இந்த நிலையில் மீண்டும் 4500 டன் எடையுள்ள சியாங் ஜாங் ஹாங் 3 என்ற சீன உளவு கப்பல் மீண்டும் மாலத்தீவு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கப்பல் மாலத்தீவின் மாலேவுக்கு மேற்கே சுமார் 7.5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திலாபுஷி என்ற துறைமுகத்தில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. லட்சத்தீவில் உள்ள மினிஷாங் தீவிலிருந்து 70 கடல் மைல் தொலைவில் இந்த துறைமுகம் அமைந்துள்ளது. இங்கிருந்தபடி மிக எளிதாக இந்தியாவை வேவு பார்க்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது சாதாரண ஆய்வு கப்பல் என சீனா கூறினாலும் அதிநவீன தொழில்நுட்ப வசதியுடன் கூடிய உளவு கப்பல் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த கப்பலில் கடல் பரப்பை கண்காணிக்கும் திறன் கொண்ட அனைத்து வசதிகளும் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த கப்பல் மாலத்தீவு கடற்பகுதியில் எந்தவித ஆராய்ச்சி பணியிலும் ஈடுபடாதென அந்நாட்டு வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. ஆனால் எதற்காக இந்த உளவு கப்பல் மாலத்தீவு வந்துள்ளது, எத்தனை நாட்களுக்கு கப்பல் மாலத்தீவில் நிறுத்தி வைக்கப்படும் என்பன தொடர்பாக எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. மாலத்தீவின் இந்த நடவடிக்கை அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதால் இந்திய கடற்படை உஷார்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய பெருங்கடல் பகுதியில் கண்காணிப்புகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்திய கடற்படையை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளது. இவை இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய உலகின் முக்கிய தலைப்புச் செய்திகளாக இடம் பிடித்திருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.